அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to herbal care. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதய அடைப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதுக்காக மார்க்கெட்டில் கிடைக்கின்ற ஆயுர்வேத சிரப்பில் இருக்குது. இதை வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஃபஸ்ட்டு பூண்டும் இஞ்சியும் எடுத்துக்கோங்க. சம அளவில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சியை வந்து நாம் அரைச்சிக்கலாம். அதாவது நல்லா காஞ்ச மிக்சர் ஜாரில் போட்டு இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், ஓகேவா? இதை வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் துணியில் போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நல்ல சாறு கிடைக்கும். தண்ணி ஊற்றாமே நீங்கள் அரைங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிங்கன்னா சாறு கிடைக்கும். ஸோ மீதி இருக்கிற சக்கையை இன்னொரு தடவை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அதே மாதிரி திருப்பியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணாமே நாம் இது மாதிரி செய்யணும், சரியா? ஸோ இதே மாதிரி நீங்கள் இன்னொரு தடவை கூட அரைச்சி சாறு எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு அளந்து எவ்வளோ இருக்குன்னு குவான்டிட்டி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு இஞ்சி சாறு கிடச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ நாம் பூண்டை அடுத்து அரைக்க போகிறோம். பூண்டை அதே மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து அதே மாதிரி நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் நம்ம கையை எரியும் நல்லா. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. ஸோ இதுவே நம்ம பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணாமல் செய்யுங்க. இதே மாதிரி பூண்டு சக்கை மீதி இருக்கும் இல்லையா, அதையும் அதே மாதிரியே திருப்பி மறுபடியும் இன்னொரு தடவை மிக்சர் ஜாரில் போட்டு எடுத்து நல்லா ஃபுல்லாக சாறு எடுத்துக்கலாம். ஸோ நான் இதை இன்னொரு தடவை நீங்கள் வேணும்னாலும் இதே மாதிரியே அரைச்சி எடுத்து சாறு வந்ததுன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதையும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளவு பாருங்கள். இப்போது இந்த சாறு, பூண்டு சாறும் இஞ்சி சாறு ரெண்டுமே சம அளவில் இருக்கணும், சரியா? இது ரெண்டுத்தையும் நம்ம இதை வந்து ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு பாத்திரமோ இல்லை அலுமினியம் பாத்திரமோ யூஸே பண்ணாதீங்க, சரியா? இதுக்கு ஒரு 5 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி அதை மாதிரி இது மாதிரி சாறு எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழ சாறும் அதே அளவில் இருக்கணும். நம்ம எவ்வளோ இஞ்சி சாறு எடுத்தோமோ எவ்வளோ பூண்டு சாறு எடுத்தோமோ அதே அளவுலேயே எலுமிச்சம்பழ சாறும் எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்தது ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்க போகிறோம். அதுவும் அதே அளவுலேயே இருக்கணும். ஸோ இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சம்பழ சாறு, ஆப்பிள் சைடர் வினிகர் இந்த நாலுமே சம அளவில் எடுத்து இப்போ நம்ம இதை ஹீட் பண்ண போகிறோம். ஸோ இதை அடுப்பில் வச்சோன்னே நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் டைம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக 30 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வச்சு நீங்கள் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் கூட விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ஒரு 30 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. அதே நல்லா சுண்டி கரெக்டான லெவலில் இருக்கும்.
சரியா? இப்போ இதை நல்லா கொதிச்சிருக்கு. எனக்கு கரெக்டாக 30 மினிட்ஸ் ஆனோன்னு இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இப்போது ஆற விட போகிறோம். ஸோ இதை நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுன அப்புறமா இப்போ நம்ம சுண்டை இது காய்ச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு அந்த அளவையும் பார்த்துக்கோங்க. இப்போ 4 இது நான் சேர்த்தேன், முக்கால் கப் முக்கால் கப் அளவுக்கு இருந்தது. இப்போ எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு கப்புக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு கப் அளவுக்கு நாம் தேன் சேர்த்துக்கணும். ஸோ நீங்கள் இதே மாதிரி கொதிக்க வச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கணும். சரியா? தேன் சேர்த்து அது கூட கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான இந்த சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீண்ட நாள் நம்மளுக்கு ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். கெடாமையும் இருக்கும் இது. ஏன்னா நம்ம தேன் கலந்துருக்கோம், நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ பயமே இல்லை, உங்களுக்கு கெடாது. உங்கள் வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ டெய்லியுமே நம்ம பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஷேக் பண்ணிவிட்டு, இல்லை இந்த மாதிரி ஒரு ட்ரை ஸ்பூனை அதிலே கலந்து அதிலே போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக தண்ணி படாமல் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதை எப்படி குடிக்கணும்னா, டெய்லியுமே காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 10 ml அளவுக்கு எடுத்துக்கோங்க. 10 ml எடுத்துட்டு அது கூட வெது வெதுப்பான நீர் ஒரு 100 mlக்கு வெது வெதுப்பான நீரை ஆட் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் குடிச்சிட வேண்டியதான். ஸோ காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை டெய்லியுமே ஒரு 3 மாதத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. இன்ஷால்லா இதய அடைப்பை நீக்கி உங்கள் ரத்த ஓட்டத்தை சீராக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ஹெர்பல் கேர் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.